வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் இலங்கையினுடைய அரசியல் நிலவரங்களில் முக்கியமாக தற்பொழுது ஞானசார தேரர் விடுதலை செய்யப்பட்ட தொடர்பாக பலர் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் அந்த விடயங்கள் தொடர்பாக தொடர்ந்து சிங்கள ஊடகங்களை அவதானித்து வருபவரும் ஆங்கில ஊடகங்களை அவதானித்து வருபவரும் தன்னுடைய பேஸ்புக் தளத்திலே இந்த விடயங்கள் தொடர்பாக காத்திரமான கட்டுரைகளை எழுதி வருபவருமான எழுத்தாளர் எம் எல் எம் மன்சூர் அவர்களை நாம் இப்பொழுது தொடர்பு கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் அவர்களே, நன்றி நீங்கள் தொடர்வதற்கு.
முக்கியமாக இப்பொழுது ஞானசார தேரர் உடைய விடுதலை தொடர்பாக பலர் பலதரப்பட்ட கருத்துக்களை எழுதி வருகின்றார்கள். நீங்கள் முக்கியமான ஒரு கருத்தை எழுதி வந்தீர்கள் என்னன்னா, எல்லா சிங்கள ஊடகங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக. உண்மையில் சிங்கள ஊடகங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்கின்றன?
குறிப்பாக சிங்கள ஊடகங்களில் தொடர்ந்து சமூக ஊடகங்கள் செயற்பட்டு வரும் பலர், குறிப்பாக இலங்கையில் அறகலைக்கு பின்னர் ராஜபக்சகளின் இனவாத மதவாத அரசியலை கடுமையாக எதிர்க்கக்கூடிய பல முன்னணி யூடியூப் செயற்பாட்டாளர்கள் இந்த விடயத்தை ஒரு முக்கிய இலங்கையில் சமூக நல்லிணக்கத்துக்கு தேவையான ஒரு முக்கிய புள்ளியாக பார்க்கிறார்கள். ஞானசார தேரருக்கு இந்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் இப்பொழுது பிணை வழங்கியிருக்கின்றது. ஒருவேளை வழக்கு இன்னும் இருக்கின்றது, ஆனால் ஒருவேளை தண்டனை குறைக்கப்படலாம் அல்லது அதே தண்டனை இருக்கலாம், அதில் பிரச்சனை. ஆனால் இந்த யூடியூபர்கள் முக்கியமான சேபால் அமரசிங்க, சமிந்த குணசிங்க போன்ற ஞானசார தேரர் மீது கடுமையான விமர்சனம் முன்வைத்து வந்தவர்கள், சிறுபான்மையினர் தரப்பை எடுத்து வந்தவர்கள் கூறும் கருத்து என்று கேட்டால், ஞானசார தேரர் இந்த சந்தர்ப்பத்தில் வெளியில் வருவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் இலங்கை சமூகத்தில் எந்த ஒரு செல்வாக்கை செலுத்தக்கூடிய நிலை இப்பொழுது இருந்து வரவில்லை. ஆகவே அவர் உள்ளே இருப்பதிலும் பார்க்க அவர் வெளியே வந்திருப்பது எங்களுக்கு பாதுகாப்பானதாக என்று சொல்கிறார். அவரால் இலங்கையில் இதுமேல் இலங்கையின் இனத்துவ அரசியலில் மதவாதத்தை பரப்புவதில் அவரால் பெரிய பங்களிப்புகள் செய்ய முடியாது. ஆகவே அவர் வெளியில் வருவதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்ற கருத்தை தான் எல்லோரும் கொண்டிருக்கிறார்கள்.
அதான் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது.
ஆனால் இப்ப என்ன பிரச்சனைன்னா, அதுக்கான ஆதாரங்களை எப்படி வைக்கிறார்கள்? இப்ப உள்ள உள்ள இருந்தா இன்னும் இன முறுகல் ஏற்படும் என்று யோசிக்கிறார்களா?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க எங்களை விட சிங்கள சமூகத்தை வாசிக்கக்கூடியவர்கள். இந்த கருத்து தெரிவித்த அத்தனை பேரும் சிங்கள சமூகத்தை சேர்ந்தவர்கள். அவர்களுடைய நுவன்சஸ், அந்த சமூகம் எவ்வாறு செயற்படுகின்றது, அந்த பெரும்பான்மை சிந்தனை எப்படி இருக்கின்றது கூட எங்களுக்காக தெளிவாக அதை வாசித்துக் கொள்ள புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். அவர்கள் சொல்ற என்னன்னு கேட்டால், ஞானசாரத்திற்கு சிங்கள சமூகத்தில் அவருடைய கருத்தியலுக்கு இடமில்லை, அது அறகலையோட முடிஞ்சு போயிட்டு. இதுக்கு பிறகு அவரை ஏன்னா அவரை பின்னணிலிருந்து அவருக்கு துணை வழங்கிய நிதிப்படுத்த கூட அத்தனை பேரையும் அவர் கைவிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு ஒரு பக்க பலமும் கூட இல்லை. அவர் ரொம்ப இப்ப சேபால கமார் சிங் என்ன செய்யறாரு சொல்றாருன்னு கேட்டா, அவருடைய தனிப்பட்ட முறையில தொடர்பு போட்டு நான் ரொம்ப மனவிரக்தியிலும் அழுத்தத்திலும் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். பல விடயங்களும் கதைக்க வேண்டும். ஆகவே அவர்களையும் ஒரு மாற்றம் வந்திருக்கிறதா நிறைய பேர் சொல்றாங்க. அப்படி மாற்றம் வராவிட்டாலும் கூட அவருக்கு இலங்கை சமூகத்துல பழைய பாத்திரத்தை வகிக்க முடியாது. அதான் யதார்த்தம். அதான் உள்ள
இப்ப இப்ப சேபால அமரசிங்க போன்றவர்கள் வந்து மத நிந்தனை குற்றச்சாட்டின் கீழே அது தொடர்பாக விசாரிக்கப்பட்டவர்கள் நான் ஜெயிலுக்கும் போனாரா?
ஆமா, அவர் ஜெயிலுக்கு போயில ரிமாண்ட் இருந்தாரு ஒரு ஒரு மாத காலம். அவர் பௌத்த மதத்தை நிந்தித்தார் என்ற குற்றச்சாட்டின் பேர் தான் அவர் ஒரு மாதம் இருந்தார். அப்புறம் அவரு ஒரு ஒரு மன்னிப்பு கேட்டு அதுல இருந்து வெளியில வந்திருக்கிறார். அவரு அவர் இப்ப இலங்கை சமூகத்துல ஜேவிபிக்கு நேரடியா ஆதரவா இருக்கிறாரு. அடுத்தது பௌத்த ராஜபக்ச கூட இருந்த பௌத்த மத அந்த பிக்குகள், அதாவது மெதகுட அபேதிச, அத்துள்ள ரசன போன்ற அந்த இடவாத மதவாத பிக்குகள் இருக்கு எதிராக கடுமையான தரப்பா ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்கிறவர். அதே மாதிரிதான் சமிந்த குணசிங்க, ஆஹ் குணநாயக காமர் என்ற அவருடைய யூடியூப் தளத்துல கடுமையாக விமர்சிக்கக்கூடியவர்கள். அவர்கள் எல்லோரும் சொல்கிறார்கள் ஞானசாரத்தேரர் வெளியில் இருக்கட்டும், எந்த பிரச்சனையும் இல்லை. முஸ்லிம்கள் தரப்புல அதுக்கான ஏதாவது அவரை அப்படி விடுதலை செய்யறதுக்கு இவங்களை ஏதாவது தலையீடு செய்ய முடியும் என்றால் அப்படி செய்யறதும் பரவாயில்லைன்னு கேட்டுக்கொள்றாங்க. ஒரு நெகிழ்ச்சி தன்மை அது இருக்கும். இலங்கையில இன நல்லிணக்கத்துக்கும் ஒரு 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 சிக்னலாக இருக்கும்னு சொல்றாங்க. அப்படித்தான் சொல்றாங்க.
இந்த இடத்துல வந்து இப்ப உலமா சபையை வந்து எல்லாரும் சொல்கின்றார்கள், உலமா சபை கூடி கலைந்ததன் பிறகுதான் அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனா ஜமியத்துல் உலம் உலமாவால அவ்வளவு தாக்கம் செலுத்த முடியும் என்று நினைக்கிறார்களா முஸ்லிம்கள்?
இல்ல, இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, நாங்க இப்ப ஞானசார தேரர் விஷயத்துல இதை முறை தலையிட்ட லோயஸை நீங்க பாத்தீங்கன்னா, நிறைய பேர் மறுபக்கம் இருந்தோம். ராஜபக்ச ப்ரொஜெக்டுக்கு எதிராக இன நல்லிணக்கத்துக்கு முக்கியமா பங்களிப்பு செய்தவர். அதாவது இவர் என்ன பேரு ரணில முக்கியமான ஒரு லோயர், அவரும் இருந்து இந்த அப்பீல் மேன்முறையீட்டில் அவரும் இருந்ததாக கேள்விப்படுறேன். என்ன அவர் பீரிஸ் பீரிஸ் ஒன்று அவை நிறைய பேர் இருக்கிறாங்க. அவரை வெளியில கொண்டு வரது முயற்சி செய்யறாங்க. என்ன அவரும் இப்ப என்ன அவர் லோயர்ஸை நாங்க இப்ப பாக்குற போது அவருக்கு நிறைய அட்வைஸ்கள் வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்று தெரியுது. அவர் இதுக்கு பிறகு வெளியில வந்தாருன்னா அவரால் எந்த ரோலும் பிளே பண்ண முடியாதுன்ற விஷயம். அடுத்தது உலமாக்கல் சபையை பத்தி என்ன பிரச்சனைட்டா, ஏசிஜிஓ பத்தி முஸ்லீம் சமூகத்தில் ஒரு கடுமையான விமர்சனம் இருக்குது. அவர் முஸ்லீம்களை பிரதிநிதித்துவம் செய்வதை அங்கீகரிக்க முடியாதுன்னு இருக்குது. ஆனால் இந்த சேபால் அமரசிங்க போன்ற சிங்கள ஊடகவியலாளரும் ஏசிஜிஓ ஒரு பெரிய ஒரு அமைப்பா மதிக்கிறாங்க. முஸ்லீம்கள் தரப்பா கருத்து செல்லக்கூடிய அமைப்பு, அது ஒரு முக்கியமான அமைப்பு, வேலிட், அவங்களோட கருத்துக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற அங்கீகாரம் அதை தரப்புல இருக்காங்க. முஸ்லீம்களுக்குள்ள பிரச்சனை இருக்கு, அது உள்ள பிரச்சனை. ஏசிஜிஓ இப்படித்தான், ஏசிஜிஓல பிரச்சனை இருக்கலாம், அது ஜனநாயகம் இல்லாம இருக்கு, அது வேற பிரச்சனை.
இப்ப
அது நாங்க உள்ளுக்கு தீர்த்துக் கொள்ள வேண்டும். ஆனா வெளியில சிங்கள சமூகம் ஏசிஜிஓ மதிக்குது, அதான் நான் சொல்லுவேன். அவங்களோட பேச்சுக்கு கருத்துக்கு மதிப்பு இருக்கு.
இப்ப முக்கியமா முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப முஸ்லிம் சமூகம் வந்து அரசியல் ரீதியாக எவ்வளவு தூரம் தன்னை உணர்கிறது என்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ஆ
எவ்வளவு தூரம் இந்த அரசியல் பங்களிப்பு செலுத்தணும், சரியான அரசியல்ல பங்களிப்பு செலுத்த வேண்டும்.
ஆ ஆ
சும்மா ஐக்கிய தேசிய கட்சிக்கோ அல்லது சஜித் பிரேமதாசாவுக்கோ அல்லது வந்து அனுரகுமாராவுக்கோ சப்போர்ட் பண்றது இல்லை இங்க பிரச்சனை.
ஆ
தன்னுடைய இருப்புக்காக என்ன செய்ய வேண்டும் என்றதை உணருதா?
ஆ இல்ல, அதுல என்ன பிரச்சனைனா அப்படி சிந்தனைகளை ஊக்குவிக்கிறது, அதுக்கான கலந்துரையாடல்கள், ஒரு கருத்து பரிமாற்றல், அப்படி இல்லைன்னா ஒரு கருத்து கேட்பு சமூக அடுத்த அரசியல் கட்டம் என்னன்று எதுவுமே இல்லை. அது இது கட்டாயம் செய்ய வேண்டியது இந்த முஸ்லிம் கட்சிகள். அவங்களுக்கு எந்த ஈடுபாடும் அதுல கிடையாது. அவங்க இப்ப அடுத்த முறை எப்படி பாராளுமன்றத்துக்கு யார் எவ்வாறு வர்றது, எத்தனை பேரை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரலாம் என்றதை தவிர அடுத்த தலைமுறை, அடுத்த ஜெனரேஷன், அடுத்த ரெண்டாயிரத்தி அடுத்த தசாப்தத்தில் எங்களை முஸ்லீம்களை அதை பத்தி யாருமே கவலைப்படல. அது ஒரு முக்கியமான பிரச்சனை. முஸ்லிம் சமூகத்துக்குள்ள ஒரு உள் விமர்சனமும் இல்லை, ஒரு கலந்துரையாடலும் இல்லை. சேபால் அமரசிங் அன்றை சொல்லியிருந்தார், அது முக்கியமா. அவர் மற்றவங்களை கேட்கிறார், முஸ்லிம் சமூகத்துக்குள்ள ஒரு சுய விமர்சனம் பெரிதா இது மாதிரி சிங்கள பௌத்தர்கள் நாங்க இப்ப விமர்சிக்கிறோம், நாங்க எங்கட அமைப்புகளை கேள்வி கேட்கிறோம், மத குருமார கேள்வி கேட்கிறோம், எக்ஸ்போஸ் பண்றோம். முஸ்லிம்களுக்கு அப்படி இருக்குதா என்று கேட்கிறார் அவர். ஆனா கவலைக்குரிய விடயம் மிகவும் குறைவு தான் சொல்ல வேண்டியிருக்கு. உதாரணமா இப்ப அடுத்த தேர்தல் ஜனாதிபதி இதுவரையில யார் ஓ
ஆனால் இப்ப என்னன்னா இப்ப இப்ப நீங்க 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 சொல்லுங்க.
இப்ப அடுத்த ஜனாதிபதி தேர்தல் முக்கியமான ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட் நாங்க இருக்கிறோம். ஒரு வரலாற்று வரலாற்று தரம்னு எல்லோரும் சொல்றாங்க. சிங்களத்துல சொல்றாங்க ஐதிஹாசிக முகத்தக்கியது இலங்கை வரலாற்றுல எழுபத்தைந்து வருட கால வரலாற்றுல முக்கியமான ஒரு தேர்தல். ஆனா இதுவரையில முஸ்லிம் சிவில் சமூகத்துல ஒரு கலந்துரையாடல் நடக்கல. அடுத்த தேர்தல் எவ்வாறு எதிர்கொள்வது? இலங்கை முஸ்லிம்களோட கோவிடுக்கு பிறகு, ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு பிறகு, அறகலைக்கு பிறகு முஸ்லீம் இலங்கை என்ன மாதிரி நிலைப்பாட்டு எடுக்க வேண்டும் எந்த ஒரு ஐடியாவும் யாருக்கும் இல்லை. அதனாலதான் இப்ப சில யங்ஸ்டர்ஸ் மனமுறிவுற்றாக்கள் ஜேவிபி பக்கம் போயிருக்கிறாங்க. நீங்க சொல்ற அவங்களும் பெரிய அரசியல் அரசியல் ஒண்ணுமே செய்யல, ஆனா வேற வழி இல்லை. இப்ப ஜேவிபி ஒரு கவர்ச்சியானது, அவங்க சொல்றாங்க நாங்க இந்த மாதிரி பேதம் இல்லை, நாங்க அப்படி போவோம். அப்ப ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அங்க நிக்கிறாங்க. ஆனா முஸ்லிம்களோட பெரும்பாலான வாக்கு இன்னும் இன்னும் கூட எஸ்ஜேபிக்கு தான் இருக்கு. அதான் கலை
இப்ப இப்ப சிறுபான்மை சிறுபான் இப்ப சிறுபான்மைகளுடைய உரிமைகள் தொடர்பாக பேசுகின்றவர்கள், எழுதுகின்றவர்கள் இந்த விடயங்களை ஒரு இன்வால்வ் பண்ண இயலாம இருக்குதா?
சஜித் பிரேமதாச கட்சி.
இந்த அரசியல்வாதிகளினுடைய பிடிக்குள் இருந்து ஆஹ் சிறுபான்மைகளுடைய உரிமைகளை பெற்றுக் கொள்வதற்கான முயற்சிகளை செய்ய முடியாமல் இருக்குதா? என்ன பிரச்சனை?
இல்ல என்ன பிரச்சனைன்னு கேட்டா இலங்கையில இந்த இயக்கங்களோட பிரிவின் ஒரு முக்கியமான ஒரு இஷ்யூவா இருக்குது. நிறைய பேர் அந்த அதுக்குள்ள இருந்து தான் சிந்திக்கிறாங்க, இயக்கங்களுக்குள்ள இருந்து. அவங்களோட இயக்க மோதல் அது விதமான பிரச்சனை அது ஒரு பக்கம் இருக்குது. இலங்கையில பொதுவா என்ன ஒரு முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய சிவில் சமூக அமைப்புகள் உருவாகல. உருவாக இயலாததுக்கான காரணம் என்னன்னு கேட்டா, சிவில் சமூக உருவாக்கக்கூடிய நிறைந்த இளைஞர்கள் ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாம் இஸ்லாமியக்குள்ள போயிருக்கிறாங்க. அரைவாசி பேர் இருக்கிறாங்க தப்லீக் பொண்ணு ஜமாத்து. அதாவது கிரீம், சமூக கிரீம்னு நாங்க சொல்லுவோமே, ஒரு இருபத்தஞ்சு வயது நாற்பது வருடப்பட்ட ப்ரொஃபஷனல்ஸ் ஐம்பது வீதம் இருக்கிற டாக்டர்ஸ், இன்ஜினியர். அவங்களோட இயக்கத்துல அது அரசியல் நீக்கம் செய்யப்பட்ட இயக்கம் தானே. அவங்களுக்கு அதை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க உங்களோட தொழிலை செய்யுங்க, எங்களோட இதுல மூணு நாள் வாங்க, பிரச்சனை முடிஞ்சுது. ஆக அவங்களுக்கு சமூகத்துல இன்வால்வ் ஆகாம இருக்கக்கூடிய அவங்க தெரியாமலே போயிட்டாங்க. அது அதுவும் ஒரு பிரச்சனை. இப்ப சிங்கள சமூகத்தில் அளவுக்கு ஒரு வலுவான சிவில் சமூக அமைப்பு, திங்க சிந்தனையாளர்கள், ஆக்டிவிஸ்ட் யாருமே இல்லை. அது பெரிய ஒரு குறைபாடா இருக்கு முஸ்லிம்கள். அது ஒரு பெரிய ஒரு குறைபாடு. ஏன்னா இயக்கங்கள் எடுத்தது எல்லாரும்.
இப்ப அத அத மட்டும் குறை சொல்லி போட்டு ஏனைய புத்திஜீவிகள் சும்மா இருக்கலாமா?
அதுதான் முக்கியமான விஷயம். ஓ இல்ல, மற்ற புத்திஜீவிகளுக்கு தனியத்தனை தான் இயங்க வேண்டியிருக்குது. ஒரு அமைப்பா இன்னும் இதுவரையில எதுவுமே இன்னும் நடக்கலைங்க. இப்ப அது மாதிரி இண்டிபெண்டன்ட் புத்திஜீவிகள் ஒரு அமைப்பா எடுத்து அது மாதிரி கலந்துரையாடல் இப்ப செய்யக்கூடிய ஏற்பாடுகள் இதுவரையில் இருப்பதா தெரியல. ஆனா அப்படி வந்தா நல்லா இருக்கலாம். குறிப்பா இப்ப இப்ப முஸ்லிம் காங்கிரஸ் போன்ற மற்ற அகில இந்திய முஸ்லிம் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் நிறைய ஒரு கன்க்ளேவ் என்று சொல்லுவாங்க, பிஜேபியில் நடத்துவாங்க INDIA வில். ஒரு சிந்தனை, ஒரு திங்க் டேங்கை வச்சு அடுத்த உத்தி என்ன நாங்க செய்யறது, அப்படியான ஒரு திங்க் டேங்க், அப்படி ஒரு சிந்தனை களங்கள், அப்படியான அமைப்புகள் காணப்படல. அவங்க அந்தந்த நட நேர நடப்புக்கேற்ப அரசியல் செய்யறாங்களே ஒழிய ஒரு அதுக்கு பின்னணியில எந்த திங்கிங் இருப்பதா விளங்கல. இப்ப பொதுபல சேனை அப்படி நாங்க பார்த்தோம்னா அது ஒரு திங்கிங்ல வந்த இயக்கம். அது நிறைய அவங்கள்ட்ட விஷயங்கள் இருக்கு, நிறைய ஆய்வுகள் செஞ்சுதான் வந்திருக்கிறாங்க. அது இனவாதம்ன்றது வேற விஷயம். அப்படியான அமைப்பு எங்களுக்கு குறைவா இருக்கு, அது ஒரு காரணமா இருக்கு.
உண்மைதான். இல்ல நீங்க சொல்ற சரி.
அதான் எங்களோட நெருக்கம் நினைக்கிறேன்.
இப்ப INDIA INDIA ல வந்து பல முன்னணி பத்திரிகைகள் கூட அந்த கண்கிளவை நடத்துவார்கள்.
என்ன
ஆஹ் நடத்தி, ஆமா, இப்ப INDIA டுடே போன்ற பத்திரிகைகள் நடத்துவார்கள்.
ஆ நடத்துவாங்க பாருங்க. ஆ
நடத்தி ஒரு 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 புத்திஜீவித்தனமான ஒரு முடிவை அவர்கள் கொண்டு கொண்டு வருவார்கள்.
ஆ ஆ ஆ
அறிவுஜீவிகளை கொண்டு வந்து பேச வைத்து கொண்டு வருவார்கள்.
ஆ ஆ ஆ ஆ பேச வச்சு ஆ ஆ
அப்படி ஒன்று கூட ஒரு முஸ்லிம் சமூகத்திலேயோ TAMIL சமூகத்திலேயோ நடப்பதை நான் பார்க்கவே இல்லை.
இலங்கை வேர்டே தெரியாது. இல்ல அதுதான் நான் நினைக்கிறேன். இப்ப TAMIL அரசியலும் கட்டாயம் தேவை இருக்கு, அது நடக்குதே இல்லை. சும்மா மூணு தரப்புல இருந்து விவாதிச்சுட்டு ஒருத்தர துரோகி மற்றவரை துரோகின்னு சொல்றது அல்லாம ஒரு ஆழமான சிந்தனை அடுத்த கட்டத்தை நாங்க எப்படி எதிர்கொள்றோம், அதுக்கு அதற்கான வாய்ப்பு குறிப்பா முஸ்லிம் சமூகத்துல மிக குறைவா இருக்கு. சிந்தனை கடமையே கிடையாது.
உண்மைதான். இது ஒரு நல்ல ஆஹ் இது ஒரு நல்ல விஷயம். என்னடா அறிவூட்டல் அறிவூட்டல் என்றது இப்ப அறிவூட்டல் என்றது இல்லாம போயிட்டுது இல்லையா?
முக்கியமான முஸ்லிம் ஆண்களுக்கு அறிவுறுத்தல். இப்ப நான் உதாரணமா பார்த்தீங்கன்னா முக்கியமான சந்தர்ப்பம் நான் தவற விட்டுருக்கிறோம். திகன வன்முறைக்கு பிறகு பள்ளிவாசல்ல நான் பார்த்தேன்னா குத்துபாக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இது ஒரு சோதனை, இதுக்கு பிறகு இன்னும் சோதனைகளும் வரும், இதை கடக்கிறதுக்கு முஸ்லிம்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி அமல்களை கூட்டுங்க, நீங்க வேற ஒன்றும் செய்ய வேணாம். அது அது சரி, லைக் அங்க நிர்வாகம் இருக்குதானே. பள்ளிவாசல் கொத்துபாக்கள் இருந்து மாற்றம் வர வேண்டும். நான் முஸ்லிம் ஆண்களுடைய கம்யூனிகேட் பண்ற முக்கியமான செய்தி அனுப்புறது வந்து வெள்ளிக்கிழமை கொத்துபாக்கள், அதுல எந்த மாற்றம் இன்னும் வந்ததாக தெரியவில்லை. அதுல இது மாதிரி சிந்தனை கிளறி இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அறிவூட்டினா ஒரு சிந்தனை சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு முஸ்லீம்கள் நிறைய வரும். ஆனா இது வரல அவங்க செய்யல. இப்ப திகன சம்பவத்துல அஹ் அமலுகளை தொடர்ந்து கூட்டுங்கிற மட்டுமல்லாம அடுத்து நாங்க சிங்கள சமூகத்துல நெருக்கமா வாழ்ற நாங்க தென்னிலங்கையில முஸ்லிம்கள் எப்படி எங்களை அடுத்த கூட வாழ வேணும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. அதுகள் மிக குறைவா தான் இருக்குது சமூகத்துல. அதுக்கு நான் நினைக்கிறேன் இத அரசியல் நீக்கப்பட்ட இயக்கங்கள், நீக்கம் செய்யப்பட்ட இயக்கங்கள், பப்ளிக் போன்ற இயக்கங்கள் முஸ்லிம் சமூகத்தில் ஏறக்குறைய அறுபது சதவீதத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறாங்க. பள்ளிவாசல் அவங்க கையில் இருக்குது. முக்கியமான ஒரு ஃபோர்ஸா அவங்க இருக்கிறாங்க எனக்கு இன் டேர்ம்ஸ் ஆஃப் அதாவது ரிசோர்சஸ், ஹியூமன் ரிசோர்சஸ், பணபலம் எனக்கு ஒரு முக்கியமான ஒரு இயக்கம் அது. அந்த இயக்கத்தை அங்க புறக்கணிக்க முடியும். அவங்க இலங்கையில அவங்களோட செயற்பாட்டத்தோடு அவங்க கொண்டு போவோம். என்ன நாங்க எங்களோட இந்த ரிசோர்ஸ் எப்படி பயன்படுத்தலாம், நான் இப்ப ஆன்மீகத்துக்கு மட்டுமா அதுக்கு அங்க போற வழி ஒன்று இருக்காரு. அது ஒரு சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். யாருமே அதை பத்தி சொல்றாங்க இல்லை, குரல் எழுப்புறாங்க. குரல் எழுப்ப வேண்டும். இந்த இருக்கிற மிக முக்கியமான ஒரு இயக்கம் வந்து அவங்க நிறைய ரிசோர்சஸ் இருக்கு, சமூகத்தை நிறைய செய்யலாம். ஆனா அப்படி விஷயங்களும் இருக்குது. ஏனைய இயக்கங்கள் அந்த அளவுக்கு ரிசோர்சஸ் இருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்களோட மேன் பவர் குறைவு. இவங்க ஒரு முக்கியமான ஒரு இயக்கம். இவங்க கட்டாயம் முஸ்லீம் சமூகம் எந்த மாற்றத்துக்கும் அவங்க அவங்க உருவாக்கப்பட வேண்டும். ஏன்னா அவங்க நிறைய கம்யூனிகேட் பண்ணேன் சமூகம், தகவல் வழங்கலும் மொபிலைஸ் பண்ணிடும் ஆட்கள். நீ அதை நாங்க புறக்கணிச்சிருக்கோம். அது ஒரு முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். அது குறித்து ஒரு கொன்கிளேவ்ல அதை வந்து சிந்திக்க வேண்டும், அவரோட உரையாடல்.
இப்ப வந்து இப்ப வந்து இப்ப இப்ப சிங்கள சமூகத்துக்கும் முஸ்லிம் சமூகம் அல்லது TAMIL சமூகங்களுக்கும் இடையிலான புரிந்துணர்வு அறகலையவுக்கு பிறகு எப்படி இருக்கு?
அறகலைக்கு பிறகு உண்மையிலே நிறைய புரிந்துணர்வு சிங்கள சமூகத்துல கூட ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க இப்ப இந்த இனவாதம் மதவாதம் எங்களுக்கு கடைசியில் அழிவைத்தான் கொண்டு வரும் என்ற ஒரு சிந்தனை நிறைய ஏற்பட்டிருக்கு சிங்கள சமூகத்துக்கு. ஆகவே நாங்க இதுக்கு பிறகு இது இனவாதத்தை வேணாம், இனவாதத்தை கொண்டு வர அரசியல்வாதி இது பிறகு நேரடியா ஒருவரை பௌதிகரையா தாக்கப்பட்டா கூட ஆச்சரியப்படுவோம். அந்த அளவுக்கு மக்கள் வெறுப்புல இருக்கிறாங்க. உதாரணமா இப்ப ஞானசார தேர்ந்த விஷயத்திலையும் கூட சேபால் அமரசிங் அவருக்கு மன்னிப்பு அளிக்கப்பட சொன்னத்தை சிங்களாக்கள பின்னூட்டமும் கடுமையா எதிர்த்து இருக்கார். வேணாம், அவர் திரும்ப தான் இதை வேலைத்தான் செய்வார். அப்படி அந்த திங்கிங் அவ்வளவு இருக்கு அந்த மக்களுக்கு மத்தியில். நான் சொல்ல வர விஷயம், சமூகத்துல ஒரு புத்திஜீவிகள் மாதிரி ஆள்தான் எங்களை போல சிந்தி சொல்றாங்க ஞானசார வெளியில விடலாம். சிங்கள மக்களாக எதிராக இருக்கிறாங்க. அவரோட யூடியூப்ல நிறைய பின்னூட்டங்கள் நான் பார்த்தேன், எதிராக பேசுறாங்க. அந்த அளவுக்கு இனவாதத்தை மதவாதத்தை வெறுக்கிறாங்க. ஆகவே இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். முஸ்லிம்கள் ஒரு ஒரு கன்க்ளேவமா ஒரு புதிய சிந்தனையுடைய போய் அதில் இணையப்படுன்ற எனக்கு வேண்டும். இந்த தேசிய பெருவாழ்வு நேஷனல் மெயின் ஸ்ட்ரீம்ல இணைந்து கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ள நான் நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு.
இப்ப இப்ப இலங்கை அரசியல் இப்ப இலங்கை அரசியல் இப்ப இலங்கை அரசியல்ல ஒரு மாற்றம் வேண்டும் மாற்றம் வேண்டும் என்று பலர் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதுக்கான உரையாடலும் இருக்கணும். ஆ.
ஆனா என்ன எங்க இருந்து மாற்றத்தை கொண்டு வாரது, எப்படி மாற்றம் வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள்? ஏன்னா ஊழல் தொடர்பான பிரச்சனை இருக்குது, அரசியல் தொடர்பான பிரச்சனை இருக்கு, ஆணைக்குழுக்கள் தொடர்பான பிரச்சனை இருக்குது. இப்ப தொடர்ச்சியான பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்குது. இந்த சூழ்நிலையில எங்க இருந்து மாற்றத்தை எதிர்பார்க்கிறது?
ஓ இலங்கையில மாற்றம் என்று சொல்றது மத்திய தர வர்க்கம் இது அறகலையில் அவங்க எதிர்பார்த்த மாற்றம் உண்மையிலே இந்த சிஸ்டம் சேஞ்ச் அப்படின்னு சொன்னாலும் கூட அறகலை உள்ளுக்கு போயிருந்த பெரப்புகாமி போன்ற கட்சிகள் தான் அப்படியான ஸ்லோகங்களுக்கு வந்தாங்க. இவங்களுக்கு தேவைப்பட்டது அந்த நேரத்துல எரிபொருள், கேஸ், அவங்களோட அந்த என்ன கம்ஃபர்ட் ஜோன் எல்லாம் போயிட்டு தானே சிங்கள மத்திய தர வர்க்கம், அதுக்கான எதிர்ப்பு தான் அது இருந்தது. பிறகுதான் பார்லிமெண்ட் இருபது வேணாம் அதெல்லாம் நீங்க திரும்ப பார்த்தீங்கன்னா இதை முறை திரும்ப தேர்தலை பார்க்கலாம், யாரு தெரிவு செய்யப்படுறாங்க, அதே ஆட்கள் அநேகமா எல்லாத்துலயும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்க எதிர்பார்த்து ஓரளவுக்கு இப்ப சமூகத்துல ஜேவிபிக்கு ஒரு ஒரு மாற்றம் வந்து பெரிய ஒரு அலை ஒன்று இருக்குது. ஆனா அதில் உள்ள ஆபத்து என்னன்னு கேட்டா சிறுபான்மை சமூகத்துல அந்த சதவீதம் அங்க இல்லை TAMIL முஸ்லீம்கள்ல. அதுவும் கூட ஒருவேளை ஜேவிபி இப்ப ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பார்ட்டியா வந்து சிறுபான்மை வாக்குகள் கிடைக்காதனால ரெண்டாவது இடத்துக்கு வந்தா திரும்ப இலங்கை சமூகத்தை போலரைஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. விளங்குதா? சிறுபான்மை வாக்களிக்கல முழு இவங்களும் சிங்கள மக்கள் இனவாதத்தை நிராகரிச்சு ஜேவிபி போறாங்க, நிராகரிச்சுட்டாங்க. இப்ப ஜேவிபி வெளிப்படையா சொல்லுது, ஒருத்தர் சில ஆட்கள் பேர் அப்படி சொன்னாலும் கூட ஜேவிபி வெளிப்படையா சொல்றாங்க. இவங்க நிராகரித்து ஒரு கூட வாக்களிச்சு கொண்டு வந்து சிறுபான்மை வாக்கள் திரும்ப ரெண்டாவது இடத்துக்கு போனா திரும்ப சமூகத்துல ஒரு போலரைசேஷனுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஆபத்து. சிறுபான்மை சமூகம் சிந்திக்க வேண்டும். ஏன்னா இப்ப நாங்க பாத்தீங்கன்னா பகுதிகள் வடகிழக்கு TAMIL அறவே ஜேவிபிக்கு ஆதரவு ஃபைவ் பர்சன்ட் குறைவாக தான் இருக்கு. முஸ்லீம் ஏரியாவில் நினைக்கிறேன் அதுவும் மிக குறைவு தான். சிங்கள மக்கள ஏற்பட்டிருக்கிறதால முஸ்லீம் சமூகம் இல்லை. அது ஒரு வேற மாதிரி ஒரு மாற்ற நிலைமை ஏற்படுத்தக்கூடும் இலங்கை தேர்தலுக்கு பிறகு. அதை நான் கவனிக்க வேண்டும். அந்த தென்னிலங்கை முஸ்லீம்கள் இங்குள்ள அலையோட போக வேண்டும். அதான் முக்கியம், ஒரு முக்கியமான விஷயம்.
இப்ப இருக்கிற இருக்கிற வேட்பாளர்கள்ல யார் மக்கள் மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவராக இருப்பார் என்று யார் இருக்கிறார்? ஒரு குழப்பமா இருக்கு இங்க இருந்து பாக்குறேன்.
இல்ல, மக்களுடைய தேவைன்னா இலங்கையில இப்ப அடுத்த வாரம் அஞ்சு வருடங்கள்ல பொருளாதார ரீதியான நிவாரணங்களை கொடுக்கவோ அல்லது ஒவ்வொரு கட்சிக்கும் ஆதரவு அளிக்கிற ஆதரவாளருக்கு அரசாங்க தொழில்களை வழங்கவோ அல்லது பாடசாலைகள், பொது கட்டடங்கள், பாதைகள் போன்ற எதுக்குமே வாய்ப்பு கிடையாது. அடுத்த ஐந்து வருடம் இலங்கை உண்மை இலங்கையில பட்ஜெட் போதும் ரீகரண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கு, மீள வர அரச சம்பளம் அதுகள் கொடுக்கிறது. ஆகவே அடுத்த அரசாங்கம் அது ஒன்றுமே எதிர்பார்க்க முடியாது. யாரு வந்தால் இலங்கை நிதி வளங்கள் ரிசோர்சஸே கிடையாது. அடுத்த ஐந்து வருடம் சிறுபான்மை சமூகத்தை பொறுத்தவரை சட்டத்தின் ஆட்சியை நிறுத்தக்கூடிய ஒரு தலைவர் யாரா இருந்தாலும் வருவார். அதான் சிறுபான்மை ஒரு முக்கியமான ஒரு விடயம். கடந்த எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக சிறுபான்மை சமூகங்கள் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் இதுதான் ரூல் ஆஃப் லோ சீர்குலைந்தது. அதற்கான ஒரு தலைவர் வர வேண்டும் என்றுதான் எதிர்பார்ப்ப எதிர்பார்க்க நான் நினைக்கிறேன். அது யாரு அதை செய்வார் எதிர்பார்க்க முடியாது. ஆனா அதுக்கு ஒரு பெரிய பர்சனாலிட்டி வேணும், துணிச்சல் வேணும், அன்பாப்புலர் சைட்ல நின்று கொள்ளக்கூடிய துணிச்சல் வேணும். எல்லாரும் பாப்புலர் சைட்ல இருக்கிறது, அதுக்கான துணிச்சல் தலைவருக்கு வேணும்.
ம்.
அப்படி ஒரு ஜனாதிபதி தான் இலங்கை தேவை. அது யாருன்றதை மக்கள் முடிவு செய்யணும். பெரிய சிக்கல் எங்கிற POLITICS இப்ப சரியா சிக்கல்.
இல்ல இல்ல என்னன்னா இப்ப சஜித்தை எடுத்துக்கொண்டா அவர் வந்து இப்ப மேடையில இருந்து குதிக்கிறார். போன முறையெல்லாம் அப்படி செய்தார். தான் வந்து ஒரு பலம் உள்ளவர், இளைஞர் என்றெல்லாம் போன முறை காட்டினார், குதித்து காட்டினார்.
<laughs>
அடுத்தது வந்து இப்ப ஜேவிபி சொல்லுது நான் மாற்றத்தை கொண்டு வர போறேன் என்று. ரணில் விக்ரமசிங்க சொல்றார் நான் இல்லாட்டி நடக்காது. அப்ப என்ன செய்யறது? ஒரு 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 குழப்பமா இல்லையா?
இல்ல, ஜேவிபியில பிரச்சனை மாற்றத்தை கொண்டு வரண்டா இலங்கையில ஒரு ஜெனரேஷன் எண்பதாம் ஆண்டுக்கு பிறகு ஓப்பன் எக்கனமில பிறந்து வளர்ந்தவங்க. இலங்கை இலங்கை ஜப்பான் வாகனங்கள், நியூசிலாந்து பால்மா, INDIA பருப்பு, பாகிஸ்தான் வெங்காயம், மத்திய கிழக்கு என்னன்னு ஒரு இம்போர்ட் எக்கனமில வளர்ந்த சமூகம்.
யா
அவங்களுக்கு வேற உலகமே கிடையாது. இப்ப இப்ப அறகலையும் கூட அதுதான். அந்த கம்ஃபர்ட் சோன் இல்லா போனதான் திடீர் ரோட்டுக்கு வந்தாங்க. ஆகவே ஜேவிபிக்கு இப்ப அந்த லிபரல் எக்கனமி அதுகளுக்கு மாற்றா போறதுக்கூடிய வாய்ப்பு நிறைய இல்லை, குறைவு. இப்ப லால்காந்த போன்றவர்கள் சொல்றதான் அடுத்த என்பிபின்னு சொல்றது ஜேவிபியில லிபரல் முகம்தான், ரைட்? ஆனா ஜேவிபி அதை கொண்டு போகலாம். ஆனா யாரும் சொல்றாங்கன்னா ஊழல் முறைகேடுகள் இல்லாத ஒரு ஆட்சின்றதா இப்ப அவங்களோட மெயின் தான் இருக்குது. பத்தப்படிக்கு இலங்கையை திடீர் ஒரு கைத்தொழில் ஆக்கவோ விவசாய நாடாகக்கூடிய வாய்ப்பு மிக குறைவு. ஏன்னா இங்க ஸ்ட்ரக்சர் எக்கனாமி ரொம்ப பலவீனம். பதினெட்டு லட்சம் பேர் கல்ஃப், கொரியா, ஜப்பான் நாடுகள்ல வேலை செய்யறாங்க. அந்த பொருளாதாரம் இலங்கை இன்னும் இருக்குது. ஆகவே அதெல்லாம் அதுல சின்ன ஒரு மாற்றம் இலங்கை ரொம்ப வல்ல அதை ஜேவிபியால யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. திடீரென்று இலங்கையில ஒரு ஸ்ட்ராங் இண்டஸ்ட்ரியலா உருவாக்கக்கூடிய வாய்ப்பு குறைவு. ஜேவிபி அது தெரியும். ஆகவே இப்ப அடுத்த வார அரசாங்கம் அது ஒண்ணு எதிர்பார்க்கிறது. இந்த பிரச்சனை இல்லாம சிறுபான்மை மக்கள் தான் எதிர்பார்ப்பாங்க. சட்டத்தின் ஆட்சி நிம்மதியா வாழக்கூடியது உண்டு, தொழில் செஞ்சு கொண்டு வாழக்கூடியவர்கள் அப்படியான ஒரு வாழ்க்கையை தான் எதிர்பார்க்க வேண்டும். வேற பெருசா இது யாருக்கும் எதிர்பார்க்க முடியாதுதான் நினைக்கிறேன். நிவாரணங்கள் தான் கிடைக்காது, தர முடியாது, சாத்தியம் இல்லை. அதான் பிரச்சனை.
உண்மைதான். இப்ப இப்ப ஊழலை எதிர்க்கிறேன் எல்லாம் ஒரு கதை தானே தவிர அதை எப்படி எதிர்க்கிறேன்றது மிகப்பெரிய பிரச்சனை இல்லையா?
ரொம்ப இல்லை. இப்ப இவர் யாரு, பழைய போஸ்ட் மாடர்னிஸ்ட் ஒன்று இருக்கார். இப்ப அவர் ஐடிஎன்ல பேப்பர் வாசிப்பாரு. என்ன அவர் பேர், நல்ல பேர். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அவர் ஜேபிக்கு எதிராக இருக்கிறாரு. உலகத்துல எந்த ஒரு நாடும் ஊழலை ஒழிச்சு மட்டும் முன்னேறு கிடையாதுன்னு ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். உலகத்துல எந்த ஒரு நாடு ஊழலை மட்டும் ஒழிச்சு அபிவிருத்தி அடைய முடியாது. சரி, ஜேவிபிக்கு நிறைய சேலஞ்ச் இருக்குது, சேலஞ்சு இருக்கு. அடுத்த ஜேவிபி இந்த முறை ஆளும் கட்சியா வர்றதுல நிறைய பிரச்சனை இருக்கு. ஏன்னா சிறுபான்மை ஓட்டு இல்லாம கஷ்டம், அது அது ஒரு பிரச்சனையும் இருக்கு. இது முக்கியமா டெசிவ் எலெக்ஷன் இது. ஆனால் ஜேவிபி ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பார்ட்டியா வந்தா மற்ற அரசாங்க கட்சிக்கு நடக்கிற மாதிரி கூட செய்யலாம். ஒரு டைனமிக்ஸ் மாறும் இலங்கை அரசியல், அதுல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய முடிவு. ஜேவிபி ஆளுங்கட்சியா வராவிட்டாலும் கூட ஒரு மெயின் ஸ்ட்ரீம் கட்சியா வந்தா பெரிய மாற்றங்கள் எதிர்பார்க்காம தான் எதிர்பார்க்க நினைக்க வேண்டும். மற்றபடிக்கு பெரிய இதுகள் மாற்றங்கள் வந்து யாரும் எதிர்பார்க்க முடியாது. அதான் இன்றைக்கு அரசியல் இலங்கை.
இப்ப முதல்ல வந்து முதல்ல நாடாளுமன்ற தேர்தலா ஜனாதிபதி தேர்தலா எதுண்டு யோசிக்கிறீங்க நீங்க?
என்ன இப்ப
எதுண்டு அங்க பேசப்படுது?
இல்ல இப்படித்தான் நான் நினைக்கிறேன். இப்ப ஜனாதிபதி தான் வர வேண்டும். ஏன்னா பாராளுமன்ற தேர்தலை இப்ப ராஜபக்ச குரூப்பை விரும்ப மாட்டாங்க. அவங்க இன்னும் ஒரு வருஷம் இருக்குதானே அவங்களுக்கு பார்லிமெண்ட், அதை வெற்றி கொள்ளத்தான் விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன். ஆகவே ஜனாதிபதி தேர்தல் அநேகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இந்த வாரத்துல தேர்தல் கமிஷன் ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டும். எடுக்கல என்னன்னு தெரியாது, பார்ப்போம் எப்படி நடக்குது. அதுக்கான வாய்ப்பு இருக்கு, அநேகம் நடக்க முடியும் என்று நினைக்கிறேன்.
இல்ல அநேகமா நாளைக்கு அது அது தொடர்பான முடிவு எடுக்க வேணும் போல இருக்குது. என்னடா இப்ப தேர்தல் ரணில் விக்ரமசிங்க அறிவிப்பை வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்ப ராஜபக்ஷவுக்கு ராஜபக்ஷ குழுவினருடைய நிலைமை எப்படி இருக்கு?
ஆஹ் ராஜபக்ச இப்படித்தான் அவங்களுக்கு ராஜபக்சக்கு அறுபத்தொன்பது லட்சம் ஓட்ட கோட்டாபை கிடைச்சதுல குறைஞ்சதுன்னு இருபது இருபத்தஞ்சு லட்சம் ஓட்ஸ் இருக்குது. ஓட்ஸ் ராஜபக்சக்கு இருக்காது, வேற யாருக்கும் போகாது.
அப்படியா?
விமல் யாருக்குமே போகாது. மஹிந்த ராஜபக்ச யார் கை காட்டோ அவருக்கு இன்னும் இருபது இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் இருக்குது. அது ரணில் விக்ரமசிங்க அவங்களுடைய ஒரு கூட்டாண்டு அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
ஆஹ் மற்றபடிக்கு இப்ப இவரு தேசியவாதிகள் போயிருக்கிறாங்க, திலீப் ஜெயவீர ஜன உரிமையால் அவங்களுக்கெல்லாம் பெரிய ஓட் பேங்க் கிடையாது. சின்ன கொஞ்சம் கொஞ்சம் வாக்கு தான் எடுக்கலாம். மஹிந்த ராஜபக்ச இருக்கலாம். அதனால அது யதார்த்தம், அது கிரவுண்ட் ரியலிட்டி, அதை மறுக்கல. கிராம மக்கள் இன்னும் அவரை நிறைய அவரை தெய்வமா மதிக்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க. மஹிந்த ராஜபக்சே அவர் ஒரு ஃபோர்ஸ், என்ன ஒரு பிராண்ட் ஒன்று. அவர் அவரை ஊடகங்கள் போட்டு தடிச்சு அவரை இல்லாம செஞ்சாலும் கூட அவருக்கான ஒரு ஆதரவு கிரவுண்ட் இருக்கு. அது அறுபத்தொன்பது லட்சம் இல்லை, இருபது லட்சமாவது இருக்கு. அதனால ஏற்றும். அதாவது ஜனாதிபதி தேர்தலில்
இப்ப இப்ப தம்மிக்க தம்மிக்க பெரேராவை ஜனாதிபதியாக இறக்கினா என்ன நடக்கும்?
ஒரு கோடி முப்பத்தஞ்சு லட்சம் போட்டு
ஆ
இல்ல அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க அப்படி அப்படி வந்தாலும் கூட அதற்கான வாய்ப்பு குறைவுன்னு தான் நினைக்கிறேன். அவங்களும் இப்ப இத ரணில கொண்டு வர லைன்ல தான் போறாங்க. அதற்கான வாய்ப்பு தான் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். தம்மிக்க பேரா சுபவிட கொண்டு வந்து அவரோட ஓட் ரிட்டைன் பண்ண அவரை கொண்டு வரலாம், வெல்ல முடியாது. அவரை கொண்டு வந்து அவரோட ஓட் பேங்க் ஒரு டூ மில்லியனோ டூ பாயிண்ட் ஒன் வச்சு அடுத்த முறை வாரத்துக்கான ஏற்பாடாகவும் இருக்கலாம். ராஜபக்ச காசும் இப்ப செலவழிக்கிறார் தேர்தலுக்கு, இவரை கொண்டு செலவழிச்சு அவங்களோட ஓட் பேங்கை வச்சு அடுத்த முறை நாமளுக்கு வாரத்துக்கான வாய்ப்பு இருக்கலாம். அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஆனா அடிப்படையில் இப்ப நான் சொல்ல
பொதுவாக ஒட்டு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அடிப்படையில் நான் சொல்ல வரேன், முஸ்லிம் சமூகத்துல ஒரு சிவில் சொசைட்டி லீடர்ஸ் சேர்ந்து ஒரு கண்கிளை ஒன்று மாதிரி ஒரு ஒரு உரையாடலுக்கு போக வேண்டியிருக்க சந்தர்ப்பம். அடுத்த எலெக்ஷனுக்கு மட்டும் இல்லை நான் சொல்ல வரேன்.
இப்ப பொதுவான ஒரு உரையாடலுக்கு சென்று அவர்களை விழிப்பூட்டி அவர்களுடைய அரசியல், சமூக, பொருளாதார அறிவை மேம்படுத்த வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் தெளிவுபடுத்துகிறீர்கள் இல்லையா? மிக நன்றி. இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு திரு மன்சூர். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.